வணக்கம் நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கோவை மாவட்டம் குளத்துபாளையம் டு தாழியூர் செல்லும் வழியில் ஆசீர்வாதம் அவென்யூவில் டிடிசிபி அப்ரூவல் பெற்ற சைட் விற்பனைக்கு வந்துள்ளது. தெற்கு மற்றும் வடக்கு பார்த்த சைட்டுகள் 3 சென்ட் முதல் 4.5 சென்ட் வரை விற்பனைக்குள்ளது. தேவைப்படுவோர் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் சைட்டு விசிட் பண்ணிவிட்டு வாங்கி கொள்ளலாம். சுற்றிலும் காம்பவுண்ட் வால்,
வாட்டர் டேங்க் இருக்கு. வாட்டர் டேங்க்,
ட்ரைனேஜ் வசதி, ஸ்ட்ரீட் லைட் போன்ற அடிப்படை வசதிகள் நிறைந்த பகுதியாக இந்த சைட் அமைந்துள்ளது.
ஸ்ட்ரீட் லைட்டு போட்டு.
வீடுகள் கட்டி வருகிறார்கள். உடனே வீடு கட்டி குடியேறலாம். எளிதில் உங்களுக்கு வங்கி கடன் பெற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு Sarananant Real Estate and Developers 7708100234 என்ற நம்பருக்கு அழைக்கவும். மேலும் நீங்கள் முதல் முறை எனது யூடியூப் சேனலை பார்ப்பதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஃபேமிலிக்கு சென்ட் பண்ணுங்கள். நன்றி.